அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஒரு புதிய வழிபாடு. இந்த வழிபாட்டிலே நாம் அத்தனை பேரும் தெய்வத்தின் பிரசன்னத்தை வணங்கும்படியாக முழந்தாள் படியிட்டு அவரை நித்திய ஸ்துதிக்குரிய என்கின்ற பாடல் மூலம் வாழ்த்தி கொண்டு நம்முடைய வழிபாட்டிற்குள் கலந்து கொள்ள அழைக்கின்றேன். வாருங்கள், முழந்தாள் படியிட்டு நித்திய ஸ்துதிக்குரிய என்கின்ற பாடலை தெய்வத்தை பார்த்து பாடிக்கொள்வோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு அநேகருடைய கேள்வி என்ன தெரியுமா? நாங்க கேட்கின்ற வேண்டுகின்ற காரியங்கள் ஏன் இன்னமும் எங்களுக்கு கைகூடி வரல? நாங்க என்ன நம்பிக்கை இல்லாமலா கேட்கிறோம்? உள்ளங்களே, நாம நினைச்சுக்கிறோம் நாம நம்பிக்கையோடு தான் கேட்கிறோம் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கேட்ட ஒரு காரியம் உங்களுக்கு கைகூடி வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க கேட்ட மாத்திரத்திலேயே அதை பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கோங்க. அதாவது ஏதோ ஒரு காரியம் குறித்து கேட்குறீங்க, அது தொழில் வாய்ப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு உயர்தர படிப்பாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்க கேட்கிற மாத்திரத்திலேயே அது கிடைச்சிருச்சுது அப்படின்னு சொல்லி நம்புங்க. நம்பினா என்ன பண்ணுவீங்க? உடனடியாகவே நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிப்பீங்க. நம்பல அப்படின்னா நீங்க தொடர்ந்து அதே காரியம் குறித்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் ஆழமாக சொல்ல போனா, நீங்க இன்னைக்கு கேட்டதை நாளைக்கும் கேட்டு, நாளைக்கு கேட்டதை நாளை மறுநாளும் கேட்பீர்களாக இருந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு வாட்டி நீங்க கேட்டு ஆண்டவர் உங்களது வேண்டுதலுக்கு செவிமடுக்கல அப்படின்னு நீங்க ஆண்டவர் மீது டவுட் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க நம்பினால் ஆண்டவருக்கு நன்றி சொல்வீங்க. கேட்ட காரியம் கைகூடி வருவதற்கு முன்னதாகவே நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க.
அப்படி இல்லைன்னா நீங்க கேட்ட காரியத்திற்காக டெய்லி நீங்க கேட்டு ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் யோசிப்பார், இது என்னது நேற்று கேட்டா இன்னைக்கு கேட்கிறான், நாளைக்கும் கேட்பானோ அப்படின்னா இவனுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா, இவன் கேட்டதுமே இவனுக்கான ஆசிர நான் கொடுப்பதற்கு ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு. உதாரணம் ஒன்று சொல்றேன் பாருங்க. வேதத்துல அன்னை மரியாள் கிட்ட கேப்ரியல் தூதன் வந்து சொல்றாரு, நீங்க கருத்தாங்கி ஒரு குழந்தைய பெற்றுக்கொள்ள போறீங்க. அப்போ அன்னை மரியாள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இது எப்படி ஆகும்? இதே கேப்ரியல் தூதன் சக்கரியா கிட்ட போறாரு. சக்கரியா யார் அப்படின்னு பார்த்தால் ஆபிரகாமின் வழி வந்தவர், ஒரு குருவானவர். இந்த குருவானவர் கிட்ட கேப்ரியல் தூதன் சொல்றாரு, உனக்கு இந்த முதிர்ந்த வயதுல ஒரு குழந்தை பிறக்க போகுது. உடனே சக்கரியாவும் அதே கேள்வியைத்தான் கேட்டார். என்ன கேட்டாரு? இது எப்படி ஆகும்? ரெண்டு பேருமே, அன்னை மரியாளும் டவுட்டோடு தான் கேட்டாங்க, சக்கரியாவும் டவுட்டோடு தான் கேட்டாங்க. ஆனா வேதத்துல நாம வாசிக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்க. அன்னை மரியாள் அந்த டவுட்டை கேட்டாலும் அதற்கு அப்புறமாக அன்னை மரியாளினுடைய வாழ்க்கை ஆசிரை தொட்டது என்றும், சக்கரியா யோவான் பிறக்கும் வரைக்கும் வாய் மூடப்பட்டவராக இருந்தார் அப்படின்னு தான் வாசிக்கிறோம். ரெண்டு பேருமே கேட்ட காரியங்கள் சந்தேகத்தின் காரியங்கள் தான். ஆனா ஒருத்தருக்கு ஆசிர், ஒருத்தருக்கு ஆசிர் இல்லாத நிலை. ஏன்? ஆழமா யோசிச்சு பாருங்க. அன்னை மரியாள் யார்? அது வரைக்கும் திருமணமாகாதவர். திருமணமாகாத ஒரு பெண், அதுவும் அன்னை மரியாள் கேட்டுக்கிட்டாங்களா என்னுடைய வயிற்றுல மெஸ்ஸியா வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி? கிடையாது. அன்னை மரியாள் அப்படி கேட்கவே இல்லை. அப்போ திருமணம் ஆவதற்கு முன்னதாக நான் கருவை தாங்க போகிறேன் அப்படின்னா இது எப்படி நடக்கும்? இப்படி நடந்தா ஊரார் என்ன பேசுவாங்க? மற்றவர்கள் முன்னிலையில எனக்கு இழிநிலை அல்லவா அப்படின்னு அன்னை மரியாள் யோசித்தவராக அங்கே கேள்வி கேட்கிறார். இப்போ சக்கரியா அதே கேள்வியை கேட்டாலும் அவரினுடைய ஜெபம் எப்படி இருந்திருக்க கூடும்? அவர் எப்பெல்லாம் ஆண்டவரது பிரசன்னத்துக்குள்ள வந்தாரோ அப்பெல்லாம் அவர் எப்படி ஜெபிச்சிருப்பாரு? நானும் என்னுடைய மனைவி எலிசபெத்தும் வயதான நிலையில இருக்கிறோம், எங்களுக்கு வயசாயிக்கிட்டே போகுது. ஏன்பா எங்களுக்கு ஏன் ஒரு குழந்தைய நீங்க கொடுக்கல? எங்க மூதாதையர் ஆபிரகாம் சாரா இவங்களுக்கு முதிர்ந்த வயதிலேயே நீங்க குழந்தை பாக்கியம் கொடுத்தீங்களே, அந்த பாக்கியத்தை எங்களுக்கு நீங்க கொடுக்க கூடாதா அப்படின்னு எல்லாம் அவர் ஜெபிச்சிருக்க கூடும் இல்லையா? அப்போ அப்படி அவர் ஜெபிச்சது உண்மையாக இருந்தால் ஏன் அவர் கேப்ரியல் தூதன் அவர் முன்னாடி தோன்றி உனக்கு ஒரு குழந்தை கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னதும் அதை டவுட் பண்ணாரு? ஏன் அப்படி டவுட் பண்ணார்னா, அவர் என்னதான் ஆண்டவர் பிரசன்னத்துல இருந்தாலும் அவர் கேட்டு ஜெபிச்ச காரியம் அவருக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அவர் நம்பிக்கல, அவர் டவுட் பட்டாரு. அதனால தான் அவருடைய வாய் திருமுழுக்கு யோவான் பிறக்கும் வரை அடைக்கப்பட்டது. மாறாக அன்னை மரியாள் என்ன பண்ணாங்க? அன்னை மரியாளுக்கும் ஒரு டவுட் இருந்ததுதான். ஏன்னா நான் திருமணமாகாத கன்னிப்பெண், அப்போ எப்படி இது சாத்தியம்? உடனே அன்னை மரியாள் அந்த இடத்துல வானதூதரினுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்றாங்க. வானதூதர் என்ன சொல்றாரு? இந்த பாருமா, நீ சின்ன பொண்ணுதான், இருந்தாலும் ஆண்டவரினுடைய கிருபையை நிறைவாக பெற்று கொண்டிருக்கிற. யாருக்கு ஆண்டவருடைய கிருபை அதிகமாக இருக்கிறதோ அவர்களை ஆண்டவர் தன்னுடைய விருப்பத்தின்படி எடுத்து பயன்படுத்துவார். ஆகவே நீ என்ன தெரியுமா பண்ணிக்கணும்? அவரை நம்பிக்கொள்ளணும். சின்ன வயசு, அந்த சின்ன வயசுலேயே அன்னை மரியாளுக்கு அவ்வளவு பக்குவம். அந்த வானதூதன் சொன்ன வாக்கை அவர் அப்படி ஏற்றுக்கொள்றார். ஏற்றுக்கொண்டபடியாத்தான் அன்னை மரியாள் ஆரம்பத்துல டவுட் பண்ணாலும் அடுத்த கட்டமாக சொல்றாங்க, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, ஆண்டவருக்காக நான் என்னவும் செய்ய தயாராக இருக்கிறேன், நான் ஒருபோதும் டவுட் பண்ண மாட்டேன், ஆண்டவருடைய சித்தத்திற்கு என்னை அர்ப்பணிப்பேன் அப்படின்னு சொன்னபடியாத்தான் அன்னை மரியாளினுடைய வயிற்றுல தேவகுமாரன் வந்து பிறந்தார். யாருக்கு தெரியும்? அன்னைக்கு ஆபிரகாம் சாராவுக்கு ஈசாக்கை கொடுத்து ஈசாக் மூலமாக ஒரு மாபெரும் சந்ததியே உருவாக்கிய தெய்வம் ஒரு வேளையில சக்கரியா நம்பிக்கையோடு இருந்திருந்தால் அன்னைக்கு பழைய ஏற்பாட்டுல அற்புதம் செய்த அதே ஆண்டவர் சக்கரியா எலிசபெத் மூலமாக கூட மெஸ்ஸியாவை நமக்கு கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஆகவே லைஃப்ல நாம என்ன காரியம் கேட்டு ஜெபிச்சாலும் அந்த காரியத்தை ஆண்டவர் கொடுப்பாரா அப்படி என்கின்ற டவுட் நமக்குள்ள கொஞ்சம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, நாம நன்றி சொல்வதற்கு பதிலாக இதோ ஆண்டவரின் அடிமை, ஆண்டவர் எனக்கு கொடுப்பதை நான் ஏற்றுக்கொள்வேன், ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிச்சா அவர் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவதற்கு பதிலாக இது நிச்சயமாக எனக்கு நடக்குமா அப்படின்னு டவுட் பண்ண ஆரம்பிச்சிரும். டவுட் பண்ணா நாம நன்றி சொல்ல மாட்டோம். நாம நன்றி சொல்லாமல் ஆண்டவர்கிட்ட அதே வேண்டுதலை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்போமாக இருந்தால் அது ஆண்டவரது உள்ளத்தை காயப்படுத்துவதற்கு சமம். காயப்படுத்தலாமா? கூடாது இல்லையா? உங்க கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் உங்களை காயப்படுத்திட்டா எவ்வளவு வேதனைப்படுறீங்க. நீங்களே போய் உங்க பசங்க கிட்ட சொல்றீங்க, இந்த பாருங்கப்பா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் உங்க அப்பாவா அம்மாவா பண்ணி கொடுப்பேன், என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறமா உங்க பசங்கள்ல ஒருத்தன் வந்து சொல்றான், அப்பா எனக்கு இது வேணும், இதை நீங்க வாங்கி கொடுப்பீங்களா?
வாங்கி கொடுக்கிற அப்படியே நீங்க சொல்றீங்க, சந்தோஷமா சொல்றீங்க. அதே பையனே மறுநாள் வந்து, அப்பா நிச்சயமா நீங்க வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா உங்க உள்ளம் நொறுங்கி போகாது. அதற்கு பதிலாக அதே பிள்ளை உங்ககிட்ட வந்து, அப்பா நேத்து நீங்க சொன்னீங்க எனக்கு வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி, அதற்கு நான் இன்னைக்கு உங்களுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கேட்கிற உங்களது உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி அடையும். அது போன்றுதான் தெய்வத்தின் உள்ளமும். நீங்க ஒரு வாட்டி கேட்டீங்களா, கேட்டதற்கு அப்புறமாக டவுட் பண்ணாம அவருக்கு நன்றி சொல்லுங்க. இது முதல் காரியம். இரண்டாவது காரியம் ஏன் தெரியுமா, நாம கேட்கிற காரியங்கள் நமக்கு கிடைப்பதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம பண்ணிக்கிட்ட தப்பான காரியங்கள், அதாவது பாவ காரியங்கள். இந்த பாவ காரியங்களை நாம 4 வகைப்படுத்தலாம். நம்முடைய சிந்தனை, சொல், செயல், கடமையில் தவறிய நிலை. சிந்தனை அப்படின்னு சொன்னா சிந்தனையால நாம பண்ணக்கூடிய பாவ காரியங்கள். அநேக பாவ காரியங்கள் நமக்கு தெரியாதவை கிடையாது, நமக்கே தெரியும். ஏன்னா ஒருத்தரை பார்க்கிற பொழுது நாம என்ன நோக்கத்தோடு பார்க்கிறோம், நல்ல நோக்கத்தோடு பார்க்கிறோமா அல்லது தப்பான நோக்கத்தோடு பார்க்கிறோமா அப்படின்னு நமக்கு தெரியும். அவரை குறித்து நாம என்ன சிந்திக்கிறோம், நமக்கு விரோதமானவராக இருந்தா அவருக்கு தீயது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமா, அல்லது நமக்கு பிடிச்சவர் அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட நம்ம விட நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறோமா, சிந்திக்கிறோமா? இதை நாம கொஞ்சம் மனதுல போட்டு வைக்கணும். நாம சிந்தனையால செய்யக்கூடியது கூட பாவ லிஸ்ட்ல வந்துருங்க. ஒருத்தனுக்கு தீமையை நாம நம்முடைய சிந்தனையில சிந்திப்போமாக இருந்தால் அங்கே பாவம் செய்கின்றோம். இரண்டாவது காரியம் நம்முடைய சொல், நம்முடைய வார்த்தை. வார்த்தை என்பது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா கடவுளின் மறுபெயரே வார்த்தை தான். அந்த வார்த்தை தான் இந்த உலகத்தையே உண்டாக்கியது. அந்த வார்த்தை தான் மனுவுரு எடுத்து நமக்காக வந்தது. அந்த வார்த்தை தான் இந்த உலகத்திலே அத்தனை பாவ காரியங்களையும் அழித்து போட்டது. அப்பேற்பட்ட வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்குள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, பறவைகள் மிருகங்களுக்கு கிடைக்காத வார்த்தை பேசுகின்ற வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஆண்டவரது சாயலை பெற்று அவரது வார்த்தையை பெற்ற மாபெரும் ஆசிரின் குலமாக நாம் இருக்கிறோம். அப்பேற்பட்ட நாம் வார்த்தைகளில் கவனம் செலுத்தாமல் இருக்க முடியுமா? நம்ம பேசுற வார்த்தையில ஏதோ கோபம் வந்துருச்சு அப்படி என்பதற்காக கண்டதையும் பேசிக்கலாமா? ஏன்னா நாம பேசுகிற பொழுது கோபத்துல பேசுறோம். கோபத்துல பேசுற பொழுது நம் முன்னாடி இருக்கக்கூடியவரது உள்ளம் உடைஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த உடைந்த உள்ளத்தை எவ்வளவுதான் ஒட்டு போட்டாலும் அந்த உள்ளத்துல விழுந்த கீறல், உடைவு மீண்டும் சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி கரண்டியே கிடையாது, உத்தரவாதமே கிடையாது. ஆகவே நம்முடைய சொல்ல நாம ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். நம்முடைய சிந்தனையில கவனமாக இருக்கணும், நம்முடைய சொல்ல கவனமாக இருக்கணும், நம்முடைய செயல்.
நாம ஆசிரின் காரியங்கள் செய்யாது போனாலும் சாபத்தின் காரியங்கள்ல இறங்கிடக்கூடாது. நாம ஆசிரின் காரியங்கள் செய்யத்தான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அடுத்தவர் வாழ்க்கையில நன்மைகள் செய்யத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு நாமே நன்மை செய்யணும், அந்த நன்மை மூலமாக அடுத்தவர்களுக்கும் நன்மை செய்யணும். நாம நன்றாக இருக்கணும் என்பதற்காக அடுத்தவரை கெடுக்கவும் கூடாது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படி என்பதற்காக நம்மை நாம கெடுத்துக்கவும் கூடாது. ஏன்னா நம்முடைய உடல் பூராகவும் தேவனின் ஆலயம். அப்போ இதையும் பாதுகாக்கணும், அடுத்தவர்களையும் நாம நல்ல வழியில தான் வழி நடத்தணும். ஒரு வேளையில நம்மால் அது முடியலையா, அடுத்தவங்களை கெடுக்காம இருக்க பார்க்கணும். சிந்தனையால பாவம் செய்யக்கூடாது, சொல்லால பாவம் செய்யக்கூடாது, செயலால பாவம் செய்யக்கூடாது. அடுத்தது கடமையில் தவறக்கூடாது. அதன் ஆஃபீஸில் கடமையில தவறாம இருப்பதா, அல்லது ஸ்கூல்ல கடமையில தவறாம இருக்கிறதா, வீட்டில் கடமையில தவறாம இருக்கிறதா, எல்லா இடத்திலும் தான், எல்லா இடத்திலும், எல்லா நிலையிலும், எல்லா வேளையிலும் கடமையில் தவறாமல் இருப்பது. நாம ஒரு காரியம் என்ன விதத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய மனச்சாட்சி சொல்லுகிறதோ அதன் பிரகாரம் நாம கரெக்டாக பண்ணணும். அப்படி பண்ணுகிற பொழுது அங்கே கடமையில் தவறாமல் இருக்கின்றோம். இப்படி நாம பண்ணுவோமாக இருந்தால் இந்த நான்கு பாவ காரியங்களுக்குள்ளும் விழாமல் இருப்போம். அப்போ ரெண்டு காரியங்கள். ஒன்று, நாம ஒரு காரியம் குறித்து ஆண்டவரிடம் ஜெபித்து விட்டால் அது கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்பி, எப்படி நம்பி, மாற்கு நற்செய்தி 11வது அதிகாரம் 24வது வசனத்துல இயேசு ஆண்டவர் சொல்றார், நீங்க கேட்டதுமே உங்களுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்புங்க. அப்போ நம்புவீர்களாக இருந்தால் கேட்ட காரியம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்பி அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். ஆண்டவர்கிட்ட போயிருந்து சொல்லணும், ஆண்டவரே நான் கேட்டதன் பிரகாரம் எனக்கான குழந்தை பாக்கியத்தை நீங்க கொடுத்து விட்டீங்க, உங்களுக்கு நன்றி. எப்போ இந்த காரியம் குறித்து ஜெபிப்பது? கிடைப்பதற்கு முன்னதாகவே நீங்க கேட்ட மறுநொடியே நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். இரண்டாவது காரியம் பாவ காரியங்கள். இந்த நான்கு பாவ காரியங்களிலும் இறங்காமல் ஈடுபடாமல் இருப்பது. ஏன்னா பாவம் என்பது நம்முடைய ஆசிரை தடுக்கக்கூடியது. நாம கேட்டோம்தான், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், வெளிநாட்டு பயணமாக இருக்கட்டும், தாலி பாக்கியமாக இருக்கட்டும், பிள்ளைகளின் படிப்பு சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், குடும்பத்துல சமாதானம், உறவு, ஒற்றுமை எப்பேற்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவற்றெல்லாம் கேட்டதும் ஆண்டவர் நாம கேட்ட ஆசிர அனுப்பிடுவாரு. அனுப்பினாலும் அந்த ஆசிரின் காரியங்கள் நம்முடைய வாழ்க்கை மீது வராமல் இருப்பதற்கு தடுப்பு சுவர் எழுப்பி வைத்திருப்பது எது தெரியுமா? நம்முடைய பாவ காரியங்கள். அப்போ இந்த பாவ காரியங்களை முதல்ல நம்முடைய வாழ்க்கையிலிருந்து உடைத்தெறிந்தாக வேண்டும். எப்பேற்பட்ட பாவ காரியங்களாக இருந்தாலும் உடனடியாக அவற்றை நீங்கள் உடைத்தறிவீர்களாக இருந்தால் அடுத்த நொடியே நீங்க கேட்ட ஆசிரின் காரியங்கள் உங்களை நோக்கி வர வாழ்விலே மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். ஆமென். முழந்தால் படியிட்டு நற்கருணை ஆண்டவரின் ஆசிரை பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக மாண்பு இறை பாடலில் பங்கு பெற்றுக் கொள்வோம்.
அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. எனது புலன்களில் நம்பிக்கை பெருக, உமது மேலான மாட்சிமை சிறக்க, அறிய இயலா குறைகளை விலக்கி எம்மை புதிதாய் பிறக்கச் செய்யும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. கடந்த காலத்து நியமங்கள் முறைமைகள் இனிதே நிறைவடைய மனமே மகிழ்வடையும். புதிதாய் நியமங்கள் முறைமைகள் பிறக்கட்டும், அதனால் மனமென்று மகிழ்வால் நிரம்பட்டும். தந்தைக்கும் மகனுக்கும் மாட்சியே பெருகட்டும், தூய ஆவிக்கும் புகழ்ச்சியே ஓங்கட்டும். அளவிட முடியா மகிழ்ச்சியை திளைக்கட்டும்.
மூவரும் ஒருங்கே மாட்சிமை பெறட்டும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. பரலோக அப்பத்தை எங்களுக்கு கொடுத்தருளினீரே. அதில் சகல மதுரமும் இன்பமும் உண்டாயிருந்தது. ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, இந்த வெள்ளை நிற அப்பத்தில் எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த இனிமையான நினைவுகளை கொடுத்திருக்கின்றீரே. இந்த அப்பத்தை ஏறெடுத்து பார்க்கின்ற நாங்கள் வாழ்விலே எப்போதும் மகிழ்ந்திருக்கவும், அதன் வழியாக சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழவும் நீர்தாமே கிருபை செய்தருள வேண்டும் என்று சீவியராய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை வேண்டுகின்றோம். ஆமென்.